Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷிரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம், பாபாவின் பரிபூர்ண ஆசிகளோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் மூன்று அற்புதங்கள். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, சேலத்தைச் சேர்ந்த சகோதரி சாய் பிரவீனா அவர்களுக்கு குழந்தைக்கு ஏற்பட்ட உடல்நலை குறைவை பிரமாதமாக போக்கி பாபா ஒரு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார். சகோதரிக்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை இருக்குது. நம்மெல்லாம் அதற்காக ஒரு பிரார்த்தனை செய்ய போகிறோம். அடுத்த அற்புதம், பெங்களூரை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு தொலைந்த மகனை பாதுகாப்பாக அழைத்து வந்து ஒரு பிரமாதமான அற்புதம். அடுத்த ஷீரடியில் சகோதரியின் பிறந்த நாள் என்று பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. அந்த இரண்டு அற்புதங்களை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம அதை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து ராமேஸ்வரத்தை சேர்ந்த சகோதரர் கௌரி சங்கர் அவர்களுக்கு தாயார் உடல்நிலையில் ஒரு பின்னடைவு. சகோதரருடைய பிரார்த்தனைக்கு பாபா பிரமாதமாக பதில் கொடுத்தார். அது என்ன பதில் கொடுத்தார், அதெல்லாம் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். 11ஆம் தேதி ஹனுமன் ஜெயந்தி இல்லைங்களா? இந்த ஹனுமன் ஜெயந்தி நாளில் சாய் பக்தர்கள் நாமெல்லாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமநாமம் ஜபிக்க வேண்டும். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. இந்த மந்திரத்தை நம்மளால் முடிந்தவரை இன்று ஃபுல்லாக சொல்லுவோம். அன்னைக்கு அற்புதமான நாள் ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு சொன்னால் மிகப்பெரிய புண்ணியம். ராமநாமம் ஜபித்தால் அங்கே ஹனுமன் அங்கே சூப்பராக வந்து நிற்பார் அங்கே இல்லைங்களா? நம் இல்லங்களிலெல்லாம் வந்து உட்காந்துப்பார். அதற்காகத்தான் சொல்ல சொல்கிறேன். ராமநாமம் சொல்லுவோம், ஹனுமனின் அருளை பெறுவோம், பாபாவின் அருளை பெறுவோம். இன்று மட்டுமல்ல, இந்த 11 நாளுமே சொல்லலாம். இந்த 11 நாள் எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் ஆலயம் கும்பாபிஷேகம் இருக்குது. அந்த கும்பாபிஷேகம் முடியும் வரை பிரமாதமாக நம்ம எல்லாம் அந்த ராமநாமத்தை ஜபிப்போம். ஜபம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்றைக்கி 12:45க்கு அந்த ராமநாம ஜபம், ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா, அது சாண்டிங்காக கொடுக்க போகிறோம் நம்ம சேனலில். அதை ஒலிக்க விடுங்கள், உங்கள் இல்லங்களில் ஒலிக்க விடுங்கள். காரில் போகும்போது அது கேட்டுக்கிட்டே போங்க. ராமநாமம் ஜபிக்க ஜபிக்க தடைகள் விலகும்னு மகாபெரிவா சொல்லியிருக்கா இல்லையா? அதனால் அந்த ராமநாமத்தை நம்ம பிரமாதமாக ஜபிப்போம். வாங்க, இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் சேலத்தைச் சேர்ந்த சகோதரி சாய் பிரவீனா அவர்களுக்கு சிலிர்க்க வைக்கும் அற்புதம். அதாவது பாபாவை நம்பினால் எந்த இக்கட்டான சூழலிலும் வந்து கரம் கொடுப்பார் பாபா. அதுதான் உண்மை, சத்தியம். அதுதான் சகோதரிக்கு நடந்திருக்கு. சகோதரிக்கு மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்கார் பாபா. சகோதரி வாங்கி கொடுத்த வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு சகோதரிக்கு தரிசனம் கொடுத்துருக்கிறார் இல்லைங்களா? நிறைய பேர் நம்ம அதற்காக ஏன் கண்டுக்கிறோம். போன எபிசோடில் கூட ஒரு சகோதரிக்கு அந்த கொடுப்பினை கிடச்சது, இந்த சகோதரிக்கு அந்த கொடுப்பினை கிடச்சது. சகோதரி குரூப்பெல்லாம் எப்படின்னா பிளான் பண்ணிலாம் போகிறதில்ல ஷீரடிக்கு. நினச்சாங்கன்னா உடனே டக்குன்னு அண்டர் சவுட்டில் கூட ஏறி போயிட்டே இருப்பாங்க. உட்கார இடம் இல்லைன்னா கூட நான் கவலைப்பட மாட்டோம்னா, நாங்களாம் நின்றுக்கிட்டே பயணப்படுவோம், நாங்கள் ஜம்முன்னு நாங்கள் போயிடுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி சகோதரி பெருமையாக சொல்கிறாங்க. அப்படி ஒரு பயணம் குடும்பத்தோடு ஷீரடிக்கு நேராக கிளம்புனாங்க, போயிட்டாங்க ஷீரடிக்கு. போனால் சரியான கூட்டம் ஷீரடியில். குழந்தைக்கு ஜுரம், பயங்கரமான ஜுரம். அதனால் ரூமில் அம்மாவையும் குழந்தையும் பாட்டியும் விட்டுட்டு சகோதரிகள் இவங்க கிளம்பி தரிசனம் பார்க்க போயிருக்காங்க. அப்போ அம்மா சொல்கிறாங்க, அம்மா நம்ம கிளம்பிடலாமா, குழந்தைக்கு ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கு, நம்ம ஊர் கிளம்பிடலான்னு. இல்லைம்மா, நம்ம ஒரு 2-3 நாள் இருக்கலான்னு பிளான் பண்ணி வந்திருக்கோம், நாங்கள் பாபாட்ட கேட்குறோம், பாபா உத்தரவு கொடுத்தாருன்னு நம்ம உடனே கிளம்பிடலாம். சகோதரிக்கு அது ஒரு வழக்கமாக துவாரகமாயில் போய் பாபாட்ட உத்தரவு கேட்பாங்களாம். சகோதரிக்கு உணர்த்தி இருக்கிறார் பாபா பல நேரங்களில். நம்ம சச்சரிதத்தில் படிச்சிருக்கோம், பாபா இருந்த காலத்தில் எல்லோரும் அவர்கிட்ட போய் உத்தரவு கேட்பாங்க, அவர் போனால் தான் கிளம்புவாங்க ஷிரடி விட்டு இல்லைங்களா? அதே மாதிரி அதே பழக்கம் சகோதரிக்கும். கிளம்புனாங்க, நேர துவாரகமாயி போனாங்க. துவாரகமாயில் போய் பாபாட்ட மானசீகமாக கேட்குறாங்க, பாபா நான் ஊருக்கு கிளம்பட்டுமா? பாபாவும் உணர்த்துகிறார், நீ உடனே கிளம்பு, கிளம்பிப்போ அப்படின்னாரு. சகோதரிக்கு உத்தரவு கிடச்சிருச்சு, உடனே கிளம்பிட்டாங்க அங்கேருந்து. அப்புறம் அங்கேருந்து நேர சின்ன சின்ன பர்ச்சேஸ் ஷாப்பிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரூம்லேருந்து அம்மாக்கிட்டேருந்து ஃபோன் வருது. அம்மா ஃபோனில் அழுகுறாங்க. அம்மா ஏன் அழுகுறீங்க, அழாமல் சொல்லுங்கள் விஷயத்தை என்ன. இல்லைம்மா, இங்கே குழந்தைக்கு மூக்குலேருந்து பிளட்டு வருது, நீ உடனே வா. சகோதரி பதறிட்டாங்க.
என்னடா அது மூக்குலேருந்து பிளட் வருதா? உடனே திரும்பினாங்க, துவாரகமாயி நோக்கி கும்பிட்டாங்க. பாபா என் குழந்தைய பார்த்துக்குங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரூமுக்கு வந்தாங்க. பார்த்தா மூக்குலேருந்து லைட்டாக பிளட் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் இம்மீடியட்டாக அங்கே லோக்கலில் ஒரு சின்ன ஃபஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணிக்கிட்டு கிளம்பிடலாம், நம்ம இம்மீடியட்டாக கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி ட்ரெயின் ஏறிட்டாங்க. சேலம் வருவதற்கு ட்ரெயின் ஏறியாச்சு. ட்ரெயின் போயிட்டே இருக்குது. இரவு சகோதரிக்கு ஒரு கனவு. கனவில் ஒரு பெரியவர் வர்றார். சகோதரியின் பெயரை சொல்லி, பிரவீனா, பாபா உன்னை சொல்ல சொன்னார், பாபா உன்னை சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்கிறாரு. சகோதரிக்கு அது புரியலை, குழப்பத்தில் முழிச்சிட்டாங்க கண்கள். பாபா சொல்ல சொன்னார்னு ஏதோ சொன்னார், என்ன சொல்ல சொன்னார் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சகோதரி அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் குழந்தைய பார்க்குறாங்க. குழந்தை சினுங்கிறான், மீண்டும் மூக்குலேருந்து பிளட் வருது. சகோதரி இப்போ பதறிட்டாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது குழந்தை வாமிட் எடுக்கிறான், வாமிட்டும் பிளட்டு. சகோதரி இப்போ உடஞ்சி போயிட்டாங்க. உடனே அங்கே ஹெல்ப்லைன்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே பக்கத்தில் அங்கே எல்லார்ட்டையும் கேட்குறாங்க, டாக்டர் யாராக இருக்காங்களான்னு சொல்லிட்டு யாருமே இல்லை. அப்போ சகோதரிக்கு அந்த கனவு ஞாபகத்துக்கு வருது. கனவில் பாபா சொல்ல சொன்னார் சொல்ல சொன்னாருங்கிற ஒரு அந்த குரல் மட்டும் சகோதரியின் காதுகளில் விழுகுது. இக்கட்டான சூழலில் சொல்ல வேண்டிய அந்த அற்புதமான மந்திரத்தை சகோதரி சத்தம் போட்டு சொல்கிறாங்க. ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சகோதரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குழந்தைய மடியில் போட்டுக்கிட்டு, பாபா எனக்கு யாருமே இல்லை உதவிக்கு, நீங்கள் தான் இருக்கீங்க, இதற்காக தான் நீங்கள் என்ன சொல்ல சொன்னீங்களா? பாபா சொல்ல சொன்னார் சொல்ல சொன்னார்னு என் காதில் கேட்டது தான், நான் சொல்லிட்டேன் பாபா, நான் இப்போ அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டேன், என் குழந்தையை காப்பாற்றுங்க. அடுத்த 5வது நிமிஷம் பிளட்டு ஸ்டாப் ஆகிடுச்சு. குழந்தை நிம்மதியாக தூங்குறான். அழகாக சேலம் வந்து இறங்கிட்டாங்க. பாபாவுக்கு ஒரு பெரிய நன்றி சொன்னாங்க. அதன் பிறகு நான் டாக்டர் போனேன்னா குழந்தைக்கு நிமோனியான் இருந்தது. அப்புறம் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு இப்போ சேஃப்டியாக பையன் வீட்டுக்கு வந்துட்டான். நான் இன்னும் தொடர்ந்து ஷீரடிபுர வாசினம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைக்கு ஹார்ட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குன்னா நான் அதற்காக தான் அவனை அடிக்கடி ஷீரடி கூப்பிட்டு போவேன். பாபாவின் அருளாசிகளோடு அவன் பிரமாதமாக பூரண குணம் பெற்று பிரமாதமாக வரணும்னா நீங்கள் நம்ம கோபுரம் டிவியில் சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கன்னாங்க. நிச்சயமாக பிரார்த்தனை செய்வோம். நம்ம எல்லோரும் அந்த குழந்தைக்காக ஒரு பிரார்த்தனையை நிச்சயமாக செய்வோம். நம்ம கூட்டு பிரார்த்தனையில் வச்சுப்போம். அப்புறம் இப்போல்லாம் நான் சொல்லியிருக்கேன், போன எபிசோட்லேயே சொன்னேன், இந்த 2 எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும்போது கீழே கமெண்ட்ஸ்லேயோ இல்லை எனக்கு ஃபோன் பண்ணியோ உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லுங்கள். நம்ம அந்த கம்மிங் சண்டே, அதாவது இப்போ முதல் பூஜை 14ஆம் தேதி ஞானசாய் பாபா ஆலயத்தில் ஆரம்பிக்கிறோம், துனி பூஜை. யாரெல்லாம் பிரார்த்தனை கொடுத்துருக்கீங்களோ அவங்களுடைய பேரை சங்கல்பம் செய்து குருஜி ஒரு பிரமாதமாக ஒரு துனி பூஜை பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு. வார வாரம் இந்த துனி பூஜை நடைபெறும் அப்படிங்கிறத நான் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் உங்களுடைய ப்ராப்ளம் எது இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்படி கமெண்டில் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தெரியாதுன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க நம்பர், என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுங்கள், நான் நோட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக துனி பூஜை அதற்கு பதில் சொல்லும். பாபா பிரமாதப்படுத்துவார். ஏன்னா பாபாவை நம்பினால் அற்புதங்கள் நிகழும். பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு பாபா சொல்கிறார். நான் இருக்கிறேன், எதற்கும் கவலைப்படாதே, அதான் பாபாவோட வாசகம் இல்லைங்களா? நான் இருக்கிறேன்கிறார். நம்ம பொன்மொழிகளை சொல்கிற மாதிரி சாய் இருக்கிறேன் கலங்காதே அப்படிங்கிறார் பாருங்க. அதான் உண்மை. நம்முடைய பாபா அழைக்கிறார் நிகழ்ச்சி தினமும் 6 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகுது. இந்த கூட்டு பிரார்த்தனை அங்கம் செய்யலாம். அங்கே செய்ய முடியாதவங்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம துனி பூஜையில் பிரமாதமாக செய்வோம். நம்ம அடுத்த அற்புதத்துக்கு போவோம். அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். சகோதரி பிரியா அவர்களுக்கு, பெங்களூரை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு. சகோதரி ஒரு அருமையான சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வியாழக்கிழமை அலுவலகம் போகிறதில்ல அவங்க. அருமையாக வீட்டில் பூஜை பண்ணி ஆரத்தி பண்ணி நம்முடைய அற்புதங்கள் எபிசோட்லேருந்து ஒரு எபிசோடை எடுத்து அங்கே வருகின்ற அன்பர்களுக்கு சகோதரி சொல்கிறாங்களாம். இல்லை, எவ்வளோ அருமையான விஷயம் இல்லை? எபிசோடு பார்க்காதவங்களுக்கு கூட அது வசதியாக இருக்கும். அது சகோதரி இல்லத்திற்கு போனால் அந்த அற்புதங்களையும் கேட்கலாம். அருமையாக பாபாவின் பிரசாதம் கொடுப்பாங்க, அதையும் சாப்பிட்டு வரலாம் ஜம்மனு. சகோதரி இது ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அது எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. ஒரு ஒரு வியாழக்கிழமையும் ஆரத்தி முடிஞ்சோடனே அந்த வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புவாங்க. பிரமாதமான சகோதரி. வீட்டில் சத்யநாராயண பூஜை பிளான் பண்ணுறாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை பிரமாதமாக பண்ணி முடிச்சாச்சு. சகோதரிக்கு என்ன வழக்கம்னு கேட்டிங்கன்னா, 3 நாட்கள் கழித்து தான் கலசம் எடுப்பாங்களாம். அதற்கு தனியாக ஐயரை வர வச்சு ஒரு ஸ்பெஷல் ஆரத்தி பண்ணி பிரீத்தி பண்ணி அந்த கலசத்தை ரிமூவ் பண்ணுவாங்களாம். சகோதரி அதற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, 6 மணிக்கு ராகு காலம் முடிஞ்சோடனே செய்வோன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஃபோன் வலிக்குது. எடுத்தால் இவங்களோட குட்டி பையன் கீழே செக்யூரிட்டி ரூம்லேருந்து ஃபோன் பண்ணுறான். அம்மா, இங்கே பக்கத்தில் விநாயகர் விக்கிரகம் வச்சுருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ போகக்கூடாது அப்படிங்கிறாங்க சகோதரி. இல்லை நான் போவேன், இன்னொரு அண்ணா வராரு, நான் போய் பார்த்துட்டு உடனே ஓடி வந்துடுறேன் அப்படின்னா. சரி போன்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ 5:30 மணிக்கு குழந்தை கிளம்பி போயிட்டான். இப்போ 6 மணிக்கு ஐயர் வந்தார். எல்லாம் கலசமெல்லாம் ரிமூவ் பண்ணி பூஜையெல்லாம் முடித்து எல்லாம் பண்ணியாச்சு எல்லாத்தையும். ஐயர் கிளம்பி போகிறாரு. 6:30 ஆயிடுச்சு, இன்னும் பையன் வரல. சகோதரி பதட்டம் ஆயிட்டாங்க. உடனே இவங்களும் வீட்டை பூட்டிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. நேரம் கிளம்பி கீழே வந்தால் அவங்க சிஸ்டரும் அவங்களோட சகோதரியும் வராங்க. என்ன பதட்டமாக கிளம்புறேன்னு? இல்லை இல்லை, பையன் 5 மணிக்கு ஃபோன் பண்ணி பிள்ளையாரை பார்க்க போகிறேன்னு சொன்னான். நம்ம தெருவில் வச்சுருக்காங்க பிள்ளையார், அதை பார்க்க தான் போயிருக்கான். ஆனால் இது வரைக்கும் காணோம், 6:30 ஆயிடுச்சு காணோம். நாங்களும் வரேன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போகிறாங்க. அந்த பிள்ளையார் இருந்த இடம் காலியாக இருக்குது.
பிள்ளையார் அங்கேருந்து ரிமூவ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி நேரம், அந்த நேரம். அப்போ பக்கத்தில் உள்ள ஏரியில் தான் கரைப்பாங்க, அங்கே போயிடலான்னு சொல்லிட்டு நேரம் அங்கே போயிருக்காங்க. பார்த்தா அந்த ஏரியில் கரைக்கல, அவங்க வேற எங்கேயோ கொண்டு போயிருக்காங்க. இப்போ சகோதரிக்கு கலக்கமாயிடுச்சு. அங்கே இருந்த இடத்துலேருந்தே பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை, பாபா குழந்தையை பத்திரமா நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் செய்வீங்க எனக்கு தெரியும், எனக்கு பாபா ப்ளீஸ் பாபா அப்படின்னு சொல்லி பாபாட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைக்கிறாங்க. கிளம்பி வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. வீட்டுக்கிட்ட வந்த உடனே சகோதரி சொல்கிறாங்க, ஒரு கார் வருது, கொஞ்சம் ஒதுங்கி நிற்கலாம் நம்மளான்னு சொல்லிட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க. அந்த கார்லேருந்து மகன் இறங்குறார். சகோதரிக்கு பயங்கர கோபம், எங்கடா போனேன், எங்கடா இப்போ கார்லேருந்து இறங்குறேன்னா அந்த கார்லேருந்து ஒரு பெரியவர் இறங்குறார். ஏம்மா குழந்தைய திட்டுறீங்க, குழந்தை அந்த பிள்ளையார் கரைக்கிற இடத்துல தான் இருந்தான், எனக்கு ஃபோன் கொடுங்க நான் அம்மாட்ட பேசுகிறேன்னு சொன்னால், நான் தான் எங்கேன்னு கேட்டேன், இந்த அப்பார்ட்மெண்ட் சொன்னால் நான் பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன், அதனால தான் நான் குழந்தை இறக்கி விட்டு போகிறேன், நான் தான் பத்திரமா கூப்பிட்டு வந்துட்டேனே அப்படிங்கிறாரு. சகோதரிக்கு அந்த பாபாட்ட வேண்டுனது ஞாபகத்துக்கு வருது. பாபா நீங்கள் பத்திரமா கூட்டிகிட்டு வாங்க. அதே வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கார் அந்த பெரியவர். நான் தான் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டேனே, ஏன் திட்டுறீங்க குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கண்களில் கண்ணீரோடு குழந்தையை அழைத்து கொண்டு நான் உள்ளே வந்தேன்னா, பாபா கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி ஒப்படைச்சிட்டோம்னா நம்ம கவலையே பட வேண்டான்றதுக்கு இதெல்லாம் தானே உதாரணம். பாபா பத்திரமா கூட்டிகிட்டு வாங்கன்னு அதே வார்த்தையை சொன்னார் நான் அந்த பெரியவர். நான் தான் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டேனே, அப்புறம் ஏன் குழந்தைய திட்டுறீங்க, இதே வார்த்தை யூஸ் பண்ணார்னாங்க. அதுதான் பாபா. பாபாவை நம்பணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சகோதரி நம்பி ஷிரடிக்கு போகிறாங்க. சகோதரிக்கு எப்படி அற்புதம் பாருங்கள், பிரமாதமான அற்புதம். சகோதரிக்கு பிறந்த நாள், thanks giving டே இன்னைக்கு, இப்போ போச்சு இல்லைங்களா நவம்பரில், அன்னைக்கு ஷிரடி போயிட்டாங்க. சகோதரி ஒரு எல்லோ கலர் ட்ரெஸ் எடுத்து வாங்கிட்டு போயிருக்காங்க, புது ட்ரெஸ். இங்கே ஃபேமிலிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, நான் எல்லோ ட்ரெஸ் போடுறேன், பாபாவும் எல்லோ ட்ரெஸ் தான் போடுவார். எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். நான் எல்லோ ட்ரெஸ் போடுவேன், கரெக்ட், இவங்க வாங்கியிருக்காங்க. ஆனால் ஷீரடியில் என்ன ட்ரெஸ் போட போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் இவங்க நம்பி சொல்கிறாங்க அன்றைக்கி எல்லோ ட்ரெஸ் தான் பாபாக்கு அப்படிங்கிறாங்க. சகோதரி எப்போவுமே சொல்கிறாங்க, அண்ணா நான் ஷீரடி போனேன்னா ஃபஸ்ட்டு துவாரகமாயி தான் போவேன். ஏன்னா துவாரகமாயி பாபா வாழ்ந்த இடம்னா நான் அங்கே தான் போவேன். அன்றைக்கி சகோதரி நேர துவாரகமாயியில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலை இவங்க தங்கியிருக்கிற இடத்துல அங்கே கூட வந்தவங்களாம் நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம், கொஞ்சம் லேட்டாக தான் கோயிலுக்கு போவோம், இல்லை இல்லை நான் காலையிலே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு சகோதரி கிளம்புறாங்க. அங்கேருந்து கட்டிக்கிட்டு வெளியில் வந்தால் அந்த தங்கியிருக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, அங்கே ஒரு பாபா இருக்கார். அந்த பாபா எல்லோ ட்ரெஸ்ஸில் பிரமாதமாக சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கார். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆஹா பாருங்கள், இப்போ இந்த இருக்கிற இடத்துல இருக்கிற பாபாவும் எல்லோ ட்ரெஸ் போட்டிருக்காரு, அப்போ ஷீரடியில் அந்த பாபா என்ன ட்ரெஸ் போட்டிருப்பார். சகோதரிக்கு அதே எண்ணம், நேராக கிளம்புறாங்க. ஃபஸ்ட்டு துவாரகமாயி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு துவாரகமாயி போய், அண்ணா 9 தேங்காய் வாங்கினேன் நான் அன்றைக்கி, நவவித பக்தியை மனசில் வச்சு நம்ம Gopuram TV ரசிகர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த 9 தேங்காவையும் நான் அந்த துணியில் சப்மிட் பண்ணேன்னா உள்ளே போய் பாபாவை கும்பிட்டேன். அங்கே எனக்கு ஒரு மட்டை தேங்காய் பரிசு கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பிறந்த நாள் என்று பாபாவின் கையால் தேங்காய் பரிசு அதை வாங்கிட்டேன். நேராக சமாதி மந்திர் போகிறேன். அங்கே பிரமாதமாக எல்லோ ட்ரெஸ் இல்லைண்ணா பாபா. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய thanks பண்ணேன் அப்படின்னாங்க. அதுதான் பாபா. நம்பி சொல்லிட்டு வந்தாங்க இல்லையா சகோதரி, நான் எல்லோ ட்ரெஸ்ஸு பாபாவும் எல்லோ ட்ரெஸ் தான்ட்டு. கரெக்டாக எல்லோ ட்ரெஸ்ஸில் தரிசனம். அது மட்டும் தானான்னு கேட்டால் சகோதரி எப்பவுமே ஒரு டொனேஷன் கொடுப்பாங்களா, ஒரு அமௌண்ட்டு உள்ளே. சரி, அந்த அமௌண்ட் டொனேஷன் கொடுக்கலான்னு போகும்போது அங்கே பாபாவோட ட்ரெஸ்ஸெல்லாம் ஏலம் விட்டுட்டு இருந்தாங்களாம். பாபாவுக்கு போட்ட ட்ரெஸ்ஸெல்லாம் சேல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. சகோதரிக்கு என்னென்னா, நம்மள்ட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, இந்த அமௌண்ட்டுக்கு ட்ரெஸ்ஸு கிடச்சா வாங்கிடலாம், எப்படி இருந்தாலும் சம்சாரம் தானே போக போகுது அந்த அமௌண்ட்டு நினச்சாங்க. நேராக போனாங்க. ஒரு ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருந்தது, சகோதரிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு என்ன விலை இருக்கும்? ஏன்னா ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் நிறைய விலைக்கு போயிட்டுருக்கு ஏலத்துக்கு. இப்போ நம்ம கையில் இருக்கிற அமௌண்ட்டுக்கு அந்த ட்ரெஸ்ஸு கிடைக்குமா? கரெக்டாக இவங்க ஒரு அமௌண்ட் ஆஃபர் பண்ணாங்க. அந்த அமௌண்ட்டு தான் யாரும் கேட்கவே இல்லை, ஏலம் கேட்கவே இல்லை யாருமே. சகோதரிக்கு அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டாங்க. இது பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த ட்ரெஸ் தான் சகோதரிக்கு பிறந்தநாள் பரிசாக தான் அணிவித்திருந்த அந்த அற்புதமான ஆடையை பரிசளித்தார் பாபா, இல்லைங்களா? அதுதான் பாபா. இந்த பிரமாதமான ட்ரெஸ்ஸுக்கு என்ன விலை கேட்டாலும் பக்தர்கள் கொடுத்துருப்பாங்க. ஆனால் யாரையுமே பாபா கேட்க விடலை. இது பிரியாவுக்கு தான் இந்த ட்ரெஸ் அப்படின்னு முடிவு பண்ணார், கொடுத்து அனுப்பிச்சார். அதுதான் பாபா, இல்லைங்களா? நம்ம நம்பணும், அவ்வளோதான். பாபாவை நம்பி, பாபா இது நான் செய்ய போகிறேன், நீங்கள் கூட இருங்க, கூட இருப்பார். பாபா இது நான் செய்ய போகிறேன், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், ஆசீர்வாதம் பண்ணுவார். இதெல்லாம் எப்படி நடக்கும் கேட்டால் பாபாவை நம்ப வேண்டும். பாபாவை நம்பினால் அற்புத மழை தான் நமக்கு. பாருங்கள், அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். ராமேஸ்வரத்தை சேர்ந்த சகோதரர் கௌரி சங்கர் அவர்கள், நான் வாக்கிங்கில் இருந்தேன், அப்போ தான் ஃபோன் பண்ணார். அண்ணா, உங்கள்கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேச முடியுமாண்ணா? தாராளமாக பேசலான்னு. அம்மாவுக்கு பிரமாதமான அற்புதம் பண்ணார்ண்ணா. பிரம்ம முகூர்த்த பூஜையும் ரோக நிவாரண மந்திரமும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் எங்கள் அம்மாவை காப்பாத்துச்சுண்ணா அப்படின்னாரு. அதுதான் பாபா. நமக்கு இக்கட்டான சூழலில் இது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துவார். நமக்கு எது எப்படியாவது நம்மள்கிட்ட ரிமைண்ட் பண்ணுவார். நீ பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணு, நீ 5 விளக்கு பூஜை பண்ணு, 9 வார வழிபாடு பண்ணு, இதெல்லாம் பாபா நமக்கு சொல்லிக் கொடுப்பார் பிரமாதமாக. சகோதரருக்கு பாருங்கள், பிரமாதமான அற்புதம். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு மூச்சு முட்டுது, என்னமோ டிஃபெக்ட் அம்மாவுக்கு. உடனே இம்மீடியட்டாக ராம்நாட்டில் இருக்கிற ஜிஹெச் கூட்டு போயிட்டார். அங்கே பரிபூர்ணமாக செக் பண்ணாங்க அம்மாவை.
டாக்டர் சொன்ன விஷயம் அம்மா வெளில உட்கார வச்சுட்டு, அம்மாவுக்கு வால்வில் ப்ராப்ளம் இருக்குது, இம்மீடியட்டாக மதுரை ஜிஹெச் கூட்டு போயிடுங்க, எங்கள்கிட்ட அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை, இங்கே ஆப்ரேஷன் பண்ணணுன்னா நான் என்னுடைய கணிப்பு அதுதான், நீங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு மதுரை ஜிஹெச்சுக்கு போங்க. சகோதரர் கலங்கிட்டார். அம்மாவுக்கு ஒன்றுன்னா உண்மையிலே கலக்கமாயிடுங்க அது. அப்படி நமக்கு அப்படி நெர்வஸ் ஆகிடுவோம் நம்ம, அப்படி பதட்டம் நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா நம்ம சுமந்த ஒரு அற்புதம் இல்லைங்களா அது. தாய் நேராக பாபாட்ட தான் போனார். பாபா அம்மாவுக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க பாபா, நான் இன்னிலேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜை டெய்லி செய்வேன், நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைன்னு ரிசல்ட் வரணும் பாபா, நீங்கள் பண்ணி கொடுங்க பாபா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருந்தேன் நான். ராஜா ராமா நமோ நமக சொல்லிக்கிட்டே இருந்தேன். எத்தனை நாள் சொல்லியிருப்பேன்லாம் தெரியாதுண்ணா. அப்புறம் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு மதுரை ஜிஹெச்சுக்கு ஓடினேன். மதுரை ஜிஹெச்சில் எல்லா டெஸ்ட்டும் பண்ணோன்ட்டாங்க. ரூமில் பிரம்ம முகூர்த்த பூஜை டெய்லி பண்ணுவேன். ஒரு ஒரு நாள் டெஸ்ட் நடந்துக்கிட்டே இருக்குது அம்மாவுக்கு. ராஜா ராமா நமோ நமக, ராமகிருஷ்ண ஹரி நமோ நமக, ஷீரடி சாயி நமோ நமக, துவாரகமாயி நமோ நமக, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுவேன். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ ரிசல்ட் வந்து டாக்டர் கூப்பிட்டு விட்டார். தம்பி வாங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து பதற்றத்தோடு தான் போனேன். இருந்தாலும் பாபா மீது ஒரு பயங்கரமான நம்பிக்கை எனக்கு. போய் உக்காந்தேன். டாக்டர் கூப்பிட்டு விட்டார். ரூம்குள்ளே போயிட்டேன். டாக்டர் என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கேன்னு கேட்டார். இல்லை சார், அம்மாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனைன்னு ராம்நாட்டில் சொன்னாங்க. ராம்நாட்டில் சொன்ன பிரச்சனை எதுவுமே இல்லை, நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. ராம்நாட்டில் அந்த டாக்டர் என்னெல்லாம் பிரச்சனை சொன்னாரோ அந்த பிரச்சனைலாம் இல்லை. இது தைராய்டு ப்ராப்ளம் தான் அம்மாவுக்கு. நான் மருந்து மாத்திரை கொடுக்குறேன், அதுலேயே சரியாக போயிடும். நீங்கள் கும்பிட்ட கடவுள் உங்களை கைவிடலை. இதே வார்த்தை சொல்லியிருக்கார் டாக்டர், இல்லைங்களா? ஏன்னா நீங்கள் நெற்றியில் குங்குமத்தோடும் அந்த விபூதியோடு இருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு தெரியுது நீங்கள் எவ்வளோ பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பலித்தது. அம்மாவுக்கு ஹார்ட்டில் எந்த ப்ராப்ளமுமே இல்லை, கவலையே படாதீங்க. She is perfectly all right. Thyroid பிரச்சனை தான் இருக்குது, நான் மருந்து கொடுக்குறேன், மாத்திரை கொடுக்குறேன், எல்லாம் சரியாக போயிடும். கவலைப்படாமல் அம்மா ஊருக்கு கூப்பிட்டு போங்க.
மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து செக்கப் பண்ணிக்கோங்க போங்க அப்படின்னாரு. சகோதரருக்கு அந்த டாக்டர் பாபாவாக தான் தெரிஞ்சார். அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் ரோக நிவாரண மந்திரமும் எப்படி ஒரு மாயத்தை பண்ணியிருக்கு பாருங்க. வால்வில் ப்ராப்ளம் இம்மீடியட்டாக மதுரை ஜிஹெச் கூட்டு போங்கன்னு சொன்னாங்க டாக்டர். ஆனால் மதுரையில் என்ன ரிசல்ட் கிடச்சது? அந்த பூஜையும் அந்த மந்திரங்களும் ஒரு மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தியது. பாபா இருக்காருங்க கூட, கவலையப்படக்கூடாது. அந்த சகோதரர் அவ்வளோ சந்தோஷமாக என்கிட்ட அதை ஷேர் பண்ணிக்கிட்டார். அண்ணா பாபா பிரமாதப்படுத்தி விட்டார்ண்ணா அம்மாவை, எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம்ண்ணா. ஆனால் நான் மந்திரத்தை நிப்பாட்டவே இல்லைண்ணா, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த ராஜாராமா நமோ நமகவும் ஷீரடிபுர வாசினமும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் டெய்லி. பிரம்ம முகூர்த்த பூஜை எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னார். அதுதான் பாபா. சகோதரரை எப்படி பண்ண வச்சார் பாருங்க. சமயத்துக்கு ஞாபகப்படுத்தி இந்த பூஜைகளை செய், உன் தாய் காப்பாற்றப்படுவாள். பிரமாதப்படுத்திட்டார் பாபா. 3 அற்புதம் பார்த்தோம். சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் ஒன்றொன்றும் இல்லைங்களா? ஓடும் ரயிலில் ஆபத்து பாபா உணர்த்தினார். முன்னாடியே கனவு மூலமாக உணர்த்திட்டார். பாபா உங்களை சொல்ல சொன்னார்ன்ற வார்த்தை எப்படி உணர்ந்தாங்க பாருங்க சகோதரி. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொன்னாங்க, பிரமாதமாயிடுச்சு குழந்தைக்கு. அடுத்து பிரியா சகோதரிக்கு அற்புத மழை தான். அவங்க பாபாவின் செல்ல குழந்தை அவங்க, அதான் உண்மை இல்லைங்களா? பிரமாதமாக பூஜை ரூம் வச்சுருக்காங்க, அருமையாக வச்சுருக்காங்க வீட்டில். சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம், 2 அற்புதம். அடுத்து இந்த ராமேஸ்வரம் கௌரி சங்கர் சகோதரருக்கு தாய்க்கு ஒரு இக்கட்டான சூழல், பிரமாதமாக அந்த மந்திரங்களையும் பூஜையும் யூஸ் பண்ணார். பாபா காப்பாற்றி கொடுத்தார் தாயை. அதான் உண்மை, சத்தியம். இதெல்லாம் நடக்கும், நடந்தது, நமக்கும் நடக்கும். எப்படி நடக்கும்? பாபாவை நம்பணும், வேற ஒன்றுமே இல்லை. பாபாவோட வழிபாட்டு சீக்கிரட்டே அதுதான். பாபாவை நம்பிட்டோம்னா நமக்கு அற்புத மழை தான். எல்லா ஆலயங்களும் என்ன போட்டிருக்காங்க? நம்பிக்கை, பொறுமை, அவ்வளோதான். அது ரெண்டு தான் நம்ம கண்ணில் படணும். பாபா நம்ம கூடயே இருக்கார், அதான் உண்மை. எதற்குமே கவலைப்படக்கூடாது. எந்த இக்கட்டான சூழல் வந்தாலும் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நம்ம கூட இருக்குது, சத்சரிதம் நம்ம கூட இருக்குது, பாபாவின் உதி இருக்குது, பாபாவின் மந்திரங்கள், பாபாவின் பூஜைகள் எல்லாம் நம்ம கூட இருக்குது. இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணோம்னா நமக்கு அற்புத மழை தான் நமக்கு. அதுதான் பாபா. அடுத்த எபிசோட் பாருங்கள், அமர்க்களப்படுத்தியிருக்கார். மகான்கள் ஏன் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்ல சொன்னார்கள்?
மகான்களில் பேதம் பார்க்கக்கூடாது. இது எல்லாம் ஒரு சகோதரருக்கு நடந்தது. அந்த அற்புதத்தை அடுத்து நம்ம தரிசனம் பண்ண போகிறோம் அடுத்த எபிசோடில், பொங்கல் எபிசோடு இல்லைங்களா? அப்புறம் பொங்கல் அன்னைக்கு ஒரு அற்புதமான விளக்கு பூஜை சொல்ல போகிறேன். அந்த விளக்கு பூஜை எதற்குன்னு கேட்டிங்கன்னா, ஏற்றங்களை மட்டும் தரும் ஏகமுக தீப வழிபாடு. ஏகமுகம்னு ஒரு தீபம், ஒரு தீபம் ஏற்றினால் போதும், பெண்களின் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சத்தியம். பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது மனம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பொங்கல் என்று வரப்போகும் அந்த ஏகமுக தீப வழிபாடை செய்யுங்கள், நம்பி செய்யுங்கள். பாபா அருளாசிகளை வழங்குவார், நிச்சயமாக நடக்கும். அதெல்லாம் இப்போல்லாம் ப்ரோக்ராம் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தான் முடிக்கிறோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன். அந்த சாய் பிரவீனா சகோதரியின் குழந்தைக்காகவும் மற்றும் அத்துணை நண்பர்களுக்காகவும் சகோதர சகோதரிகளுக்காகவும் இந்த பிரார்த்தனையை செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.